சீனாவில் 18% மக்கள் பௌத்த மதத்தை பின்பற்றுகிறார்கள். தாய்லாந்தில் 95% மக்களும், ஜப்பானில் 35% மக்களும், வியட்நாமில் 70% மக்களும், பர்மா என்று அழைக்கப்படுகின்ற மியன்மாரில் 90% மக்களும், இலங்கையில் 70% மக்களும், கம்போடியாவில் 95% மக்களும், நேபாளத்தில் 9% மக்களும், சவுத் கொரியாவில் 20% மக்களும், மங்கோலியாவில் 53% மக்களும், லயோசில் 67% மக்களும், தைவானில் 35% மக்களும், பூட்டானில் 75% மக்களும் கௌதம புத்தரால் ஆரம்பிக்கப்பட்ட பௌத்த சமயத்தை பின்பற்றுகிறார்கள். பௌத்த சமயத்தை தோற்றுவித்த புத்தரை வையகத்தும் வானகத்தும் அலைகின்ற சிறு பிள்ளை கூட்டம் என அறிவித்து, சைவம், வைணவம், சமணம், பௌத்தம் முதலாக பல பெயர் கொண்டு பலபட விரிந்த அளவிறந்த சமயங்களும் அச்சமயங்களில் குறித்த சாதனங்கள், தெய்வங்கள், கதிகள் எல்லாம் கற்பனை கதைகள் என்று கூறி இயற்கை உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளை நமக்கு அறிமுகப்படுத்தினார் நமது வள்ளலார்.